சர்வதேச அளவில் ஆஸ்திரிய நாட்டில் நடைபெற்ற கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் பதக்கம் வென்று கோவை திரும்பிய வீரர் வீராங்கனைகளுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. அண்மையில் புனேவில் நடைபெற்ற ஆசிய கோஜூரியோ கராத்தே போட்டியில் கலந்த கோவையைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் சர்வதேச போட்டிகளுக்கு தேர்வாகினர். இந்நிலையில் 7வது உலக கோஜூரியோ கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி ஐரோப்பா நாடான ஆஸ்திரிய நாட்டில் கடந்த 4ஆம் தேதி நடைபெற்றது. உலகம் முழுவதும் சுமார் 26 நாடுகளில் இருந்தும் 1200 போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். இதில் இந்திய அணி சார்பாக கோவையைச் சேர்ந்த 6 பேர் கலந்து கொண்டனர். கட்ட, குமித்தே, குழு என வயது மற்றும் எடை பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் கோவையைச் சேர்ந்த மகா கௌரி என்ற மாணவி உட்பட கைலாஷ், சுனில், தர்ணேஷ், நந்தகுமார், ஆகாஷ் 6 பேரும் அந்த போட்டிகளில் வெண்கல பதக்கத்தை பெற்று அசத்தியுள்ளனர். இதேபோல் கோவையில் இருந்து சென்ற ஷிகான் பிரமோஷ் மற்றும் பார்த்திபன் ஆகிய ஆஸ்திரேலியாவில் நடத்தப்பட்ட உலக கோஜ்ரியோ கராத்தே கூட்டமைப்பு நடுவர் தேர்வில் வெற்றி பெற்று உலக அதிகாரிகளாக பதவி உயர்வு பெற்றனர். இந்நிலையில் உலக அளவில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்று கோவை திரும்பிய வீரர் வீராங்கனைகள் மற்றும் உடன் சென்ற அதிகாரிகளுக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் பல்வேறு அரசியல் கட்சி, பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த வீரர் வீராங்கனைகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
பார்த்தீங்கன்னா வணக்கம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஸோ இந்தியா சார்பில் ஸோ வேர்ல்டு கோஜிரோ ஃபெடரேஷனுடைய வேர்ல்டு மேட்ச், ஸோ ஆஸ்திரேலியா நடைபெற்ற வேர்ல்டு மேட்ச்சில் இந்தியாவிலேருந்து மொத்தம் 20 பேர் கலந்துருந்தோம். அதில் கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 8 6 மொத்தம் 8 பேர். அதில் பார்த்தீங்கன்னா 6 பிளேயர்ஸ், 2 ரெஃப்ரீஸ்க்காக நாங்கள் 2 பேரும் சென்சை பார்த்திபன் சென்சாயும் ஜஸ்ட் my promotion நானும் ரெஃப்ரி இதில் போய் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண 6 பேருமே வந்து நல்ல ஒரு அங்கே ஒரு டஃப்பாக தான் இருந்துச்சு. யூரோப்பியனோட மேட்ச் ஃபுல்லாகவே யூரோப்பியன் டாமினேட் தான் ஜாஸ்தியாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் அதையும் ஓவர் கம் பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிரான்ஸ் மெடல் அடிச்சிருக்காங்க. ஸோ அது இந்தியாவுடைய பெருமை சேர்த்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேத்துக்கு ப்ரொமோஷன் எனக்கும் ஸோ பார்த்திபன் சென்சாய் அவருக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ரெஃப்ரி எக்ஸாம் இருந்துச்சு. அதில் ப்ராக்டிகல் எக்ஸாம், தியரி எக்ஸாம் இருந்துச்சு. அதில் முடிச்சு ரெண்டு பேருமே அந்த ரெஃப்ரியை செலெக்ஷன் ஆயிருக்கோம். ஸோ இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 பேர் தான் டோட்டலாக ரெஃப்ரி இதுக்கே வந்து செலெக்ஷன் போயிருந்தோம். அவ்வளோ 3 பேர் தான் எலிஜிபிள் இருந்துச்சு. அந்த 3 பேத்துக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் 3 பேத்துக்கு இப்போ செலெக்ஷன் வாங்கியிருக்கோம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா பிளேயர்ஸுக்கும் வந்து எல்லாருமே பிரான்ஸ் மெடல் அடிச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு கோஜி ஃபெடரேஷன் சார்பாகவும், so world Goju federation plus union Goju federation சார்பாக அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
பேர் மகாகௌரி. நான் ரூபி ஸ்கூலில் படிக்கிறேன், 12th standard. நான் 9 இயர்ஸாக கராத்தே ஃபீல்டில் இருக்கேன். நாங்கள் இதுக்காக ரொம்ப ஒர்க் அவுட்லாம் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஸ்டேஜாக நாங்கள் வின் பண்ணிட்டு வந்திருக்கோம். இந்த வேர்ல்டில் வந்துட்டு ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நாங்கள் கோல்டு அடிப்போம் எல்லாருமே.
எங்கே போனீங்க, எந்த மாதிரி
ஆஸ்திரியா போயிருந்தோம். கராத்தே மேட்ச்சு. அதில் வந்துட்டு 26 கண்ட்ரீஸ், அப்புறம் இந்தியாவிலேருந்து 20 மெம்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம். அதில் கோயம்புத்தூர் வந்துட்டு ஆறு பேர். அதில் எல்லாருமே மெடல் ப்ரைஸ் பண்ணோம். நெக்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் கோல்டு அடிப்போம். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நேஷனல் கோஜுரியோ கராத்தே டூ அசோசியேஷன் சார்பில் 2023-24 இந்த வருஷத்துக்கான உலக